கூட்டணி சமையலுக்காக தினகரனின் cooker ஆஃப். வர இருக்கும் மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப்பட வேண்டும். அதுவும் தினகரன் தரப்பும் இணைந்த அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால்தான் அது வாக்குபலம் மிக்க கூட்டணியாக அமையும் என்று பாஜக தீவிர முயற்சியில் இருக்கிறது. இதற்கு எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் தரப்பு கூட லேசாக செவி சாய்க்கிறதாம். ஆனால் தினகரனோ இணைப்பு என்ற வார்த்தையை பிடிக்காது என்பதைப் போலத்தான் கருத்து சொல்லி வருகிறார். திமுகவிலிருந்து வெளியே வந்தவுடன் எம்ஜிஆர் என்ன மீண்டும் திமுகவிலா சேர்ந்தார்? அவர் தீய சக்தியை எதிர்த்து வெளியேறினார். நாங்கள் துரோக சக்தியை எதிர்த்து வெளியேறினோம். தேர்தலில் வென்று அதிமுகவை மீட்போம். அதுவரை இணைப்பு என்பதே கிடையாது என்பதுதான் டிடிவி தினகரனின் கருத்து. ஆனால் பாஜக தமிழகத்தில் தனியாக நடத்திய ஆய்விலோ இப்போது திமுக கூட்டணி தமிழகத்தில் மரணமாசாக இருக்கிறது. அதை எதிர்த்து ஓரளவாவது ஜெயிக்க வேண்டுமென்றால் அது தினகரன் இணைந்த அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்தால்தான் முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தேர்தல் அறிவிக்கை வெளிவருவதற்குள் இந்த கூட்டணி உருவாக்க பிரயத்தனம் செய்து வருகிறார்கள் பாஜகவினர். இதன் வெளிப்பாடுதான் உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தினகரனுக்கு தனி சின்னம் கொடுக்க முடியாது என்று சொல்லியிருப்பது என்கிறார்கள் டெல்லி வட்டாரங்கள். இது பற்றி டெல்லி அரசியல் வட்டாரங்களில் விசாரித்த போது 23/11/2017 அன்று தேர்தல் ஆணையம் ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி அணிக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுத்துவிட்டது. ஆனால் அதன் பிறகு நடந்த ஆர்கே நகர் தேர்தலில் தினகரனுக்கு ஏற்கனவே அவர் நின்ற தொப்பி சின்னம் கிடைக்கக்கூடாது என்று கடுமையாக போராடியது அதிமுக. காரணம், ஏற்கனவே நின்ற தொப்பி சின்னத்தில் நின்றால் பழைய செல்வாக்கை வைத்து அவர் வென்று விடுவார் என்று கருதினார்கள் எடப்பாடியும் பன்னீரும். இதையடுத்து பலத்த போராட்டத்துக்கு பிறகு ஆர்கே நகர் தேர்தலில் தினகரனுக்கு cooker சின்னம் வழங்கப்பட்டது. சில நாட்களிலேயே சின்னத்தை பிரபலப்படுத்தி ஆர்கே நகரில் வெற்றி பெற்றார் தினகரன். இதையடுத்து தமிழக உள்ளாட்சி தேர்தலில் தாங்கள் cooker சின்னத்தில் நிற்க அனுமதிக்க வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தினகரன் முறையிட்டார். அப்போதும் எடப்பாடி பன்னீர் தரப்பு மனு போட்டு தினகரனுக்கு cooker சின்னம் வழங்கக்கூடாது என்று வாதிட்டனர். இதை கேட்ட உயர்நீதிமன்ற நீதிபதி, உங்களுக்கு இரட்டை இலை சின்னம் இருக்கிறது, அதிமுக கட்சி இருக்கிறது, பின் இவர் ஏன் cooker சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என்கிறீர்கள் என்று கேள்வி கேட்டார். அதன் பிறகு திருவாரூர் இடைத்தேர்தலுக்காக மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் முறையிட இந்த வழக்கிலும் தினகரன் தரப்பினர் cooker சின்னம் கொடுக்கப்படக்கூடாது என்று எடப்பாடி பன்னீர் தரப்பினர் வாதிட்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையமும் தனிக்கட்சியாக பதிவு செய்யாத பட்சத்தில் தனி சின்னம் வழங்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு பெரிய பின்னணி இருக்கிறது என்று கூறுகிறார்கள். தினகரன் தரப்பு தேர்தல் ஆணையத்தில் வழக்கு தொடர்ந்து விசாரணை நடைபெற்றது. இந்த நிலையில் அவர் தனிக்கட்சி என்று பதிவு செய்தால்தான் தனி சின்னம் என்று தேர்தல் ஆணையம் சொல்வதன் பின்னால் மத்திய அரசின் காய் நகர்த்தலும் இருக்கிறது என்கிறார்கள். தினகரன் அதிமுகவுடன் இணைந்துவிட வேண்டும், இல்லையேல் அவர் தனிக்கட்சியாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். அவர் தனிக்கட்சியாக பதிவு செய்தால் அதிமுகவில் கோரி வரும் உரிமையை சட்ட ரீதியாக இழந்து விடுவார். மேலும் இப்போது அவர் தனிக்கட்சியாக பதிவு செய்தால் அவரது சுயேட்சை எம்எல்ஏ பதவிக்கும் சிக்கல் ஏற்படும் என்பதால் தான் அவருக்கு cooker சின்னம் கிடையாது என்ற நெருக்கடி தரப்பட்டுள்ளது.
அதிமுக மீதுள்ள உரிமையை சட்ட ரீதியாக இழப்பதற்கு தினகரன் தயாராக இல்லை. அதே நேரம் cooker சின்னத்தில் போட்டியிட்டு வென்று தேர்தல் வெற்றிக்கு பிறகு அதிமுகவை கைப்பற்றலாம் என்பதே அவரது நோக்கம். தினகரனின் இந்த பயணத்தை தடுத்தால் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாம் என்று பாஜகவிடம் அதிமுக தரப்பு ஒரு டிமாண்ட் வைத்திருக்கிறதாம். அதனால்தான் இதற்கெல்லாம் அடிப்படையாக cooker சின்னத்தை வழங்காமல் அவரது ஆதரவாளர்கள் வரும் சட்டமன்ற இடைத்தேர்தலில், நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் பொது சின்னத்தில் நிற்கக்கூடாது என்ற கடுமையான நெருக்கடி தரப்பட்டு வருகிறது. பாஜக அதிமுக கூட்டணிக்கு cooker இடையூறாக இருப்பதால் குக்கரை ஆஃப் செய்துவிட்டு கூட்டணி சமையல் நடத்த டெல்லி திட்டமிடப்பட்டு வருகிறது. இதுகுறித்து தினகரன் தரப்பு வழக்கறிஞர் cooker சின்னம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் நீதியரசர்கள் தேர்தல் ஆணையத்திடம் சரமாரியாக கேள்வி கேட்டுள்ளனர். அதிமுக இரண்டு அணியாக பிரிந்தபோது இரட்டை மின்விளக்கு தொப்பி ஒதுக்கியதே தேர்தல் ஆணையம். அப்படி ஒதுக்க அதிகாரம் இருக்கும்போது நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லையா என்று நீதிமன்றமே கேட்டிருக்கிறது. எனவே cooker விஷயத்தில் சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி பெறுவோம் என நம்பிக்கையும் தெரிவித்துள்ளார்.